ப்ரெக்னன்சி யோகாவில் நம்ம செகண்ட் பார்க்க போகிறது snail pose. Okay, so lizard சொல்லுவாங்க. இதை நம்ம எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். லிசார்ட் போஸ் வந்து மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே வந்து உங்களோட மெயினாக உங்களோட ஹிப், ஸோ ஹிப்போட மொபிலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் உங்களோட ஹிப் ஓப்பனிங்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். So first table top position வந்துடுங்க. டேபிள் டாப் பொசிஷன் வந்ததுக்கப்புறமா மெதுவாக உங்களோட right leg, okay, so right leg ஸ்லோவாக அப்படி மூவ் பண்ணி மூவ் பண்ணி போ மூவ் பண்ணி உங்களோட ரெண்டு ஹேண்டுக்கும் அவுட் சைடில் ஹோல்ட் பண்ணுங்க. ஸோ ஹோல்ட் பண்ணதுக்கப்புறமா உங்களோட நீ அண்ட் ஆங்கிள் முடிஞ்ச அளவு ஸ்ட்ரைட்டாக ஹோல்ட் பண்ணுங்கள். இப்போ என்ன பண்ணணும்னா உங்களோட ஹிப் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் மூவ் பண்ணணும். ஸோ இப்படி உங்களோட ஹிப்பை வந்து பேக்லேருந்து இப்படி ஃப்ரண்ட்டில் இப்படி ட்ரா பண்ணணும். ஓகே, ஸோ நல்லா உங்களோட செஸ்ட் இப்படி நல்லா ஓப்பன் பண்ணி normal breathe in and breathe அவுட்டில் ஸ்டே பண்ணுங்கள். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா உங்களோட ஹிப் அந்த போன் வந்து மொபிலிட்டிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் உங்களுக்கு பெல்விக் ஃப்ளோருக்கு நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷன் கிடைக்கும். Twenty counts normal breathe in and breathe out. நல்லா உங்களோட செஸ்ட்டை ஓப்பன் பண்ணி look straight and stay. And இப்போது ரிலீஸ் பண்ண சொல்ல அதே மாதிரி உங்களோட சேம் உங்களோட லெக் ஸ்லோவாக மூவ் பண்ணி பேக்கில் மூவ் பண்ணி அண்ட் the நீ ட்ரா பண்ணிக்கோங்க அண்ட் ரிலாக்ஸ்.